வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஆறாவது வினாவாக வந்த இடை காணுதல் மற்றும் அதன் பிரயோகம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கோ. ஒவ்வொரு வினாவையும் செய்து பார்த்த உடனே நீங்கள் உடனேயே வீடியோ பார்த்து அதை திருத்திக் கொள்வதன் மூலம் அந்த இடத்துல ஒரு கற்றல் நடக்கும். ஸோ அந்த கற்றல் வந்து மிகவும் ஒரு வித்தியாசமான முயன்று தவறி கற்றல்னு சொல்கிறது. ஒருவேளை நீங்கள் பிழையாக இருந்தால் அந்த பிழையை ஏன் விட்டீங்க, அந்த பிழையை நான் இனி வருங்காலத்தில் எவ்வாறு அணுக வேண்டும் அப்படின்ற விடயத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துட்டு நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட புள்ளிகளை பதிவிடும் போகிறீங்க. உங்களோட பெயர் என்ன, நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய Zoom மூலமான மாணவர்களா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவர்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவர்களா அப்படின்றதையும் பதிவிடுங்க. நீங்கள் பதிவிடுற கொமெண்ட் அவ்வளவும் ஒரு மாணவன் எத்தனை வீடியோ பார்த்துருக்கான், எத்தனை வீடியோவில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்கான் அப்படின்றதை எனக்கு தெளிவாக காட்சிப்படுத்தும். ஸோ எந்த மாணவன் கூடுதலான வீடியோக்களை பார்வையிடுறான் அப்படின்றதை என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான தரம் 10க்கான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும், இப்போ பேப்பர் கிளாஸ்ன்றது வேறு, பாடப்பிறப்ப சிலபஸ் கிளாஸ்ன்றது வேறு. ஒவ்வொரு பாடப்பிறப்பும் எங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளுங்கோ. தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்கள் ஏற்பட்டால் அதை வந்து WhatsApp வழியாகவும், ஒருவேளை கொஞ்சம் பெரிய சந்தேகம் கட்டாயம் அதை உங்களோட கலந்துரையாடினா உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும் அப்படின்றா அது வந்து Zoom class இந்த ஆரம்பத்திலேயோ இல்லை இறுதியிலையோ இல்லை அந்த பாடப்பிறப்பு தான் போகுதுன்னா அந்த பாடப்பிறப்பு இந்த நேரத்திலேயோ வந்து கலந்துரையாடப்படும். இதன் மூலம் உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பெரிய பயனுள்ளதாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னிட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம். வினா இலக்கம் 6. கார்த்திகை மாதத்தில் துறைமுகத்தில் உள்ள மின் பாரந்தூக்கி மூலம் ஏற்றப்பட்ட பொருட்களின் திணிவு தொடர்பான விவரம் கீழே உள்ள அட்டவணையில் தரப்பட்டுள்ளது. மின் பாரந்தூக்கி வந்து ஒரு நாளுக்கு எத்தனை திணிவை ஏற்றி அனுப்புது அப்படின்றதை பெற்றுக்கொண்டு அது ஒரு கூட்டமாக்கப்பட்ட மீடரன் பரம்பலாக மாற்றப்பட்டிருக்கு. இதில் ஒரு சின்ன இடைவெளி விட்டுருக்கு. பொதுவாக இந்த மாதிரி கணக்குக்கு எங்களுக்கு இடைவெளி விட்டு வர்ற இல்லை. இப்போ வர்ற பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எங்களுக்கு நாட்களின் எண்ணிக்கை தந்திருக்கும். இதில் ஒரு சின்ன இடைவெளி விட்டுருக்கு. அந்த இடைவெளியை வந்து நாங்கள் நிரப்ப வேண்டியிருக்கு. அதுக்கு எங்களுக்கு என்ன விளக்கம்ண்டா, இது கார்த்திகை மாதத்துக்கான தரவு. மொத்தமாக கார்த்திகை மாதம்ன்றது நவம்பர். தமிழில் கார்த்திகைக்கும் ஆங்கிலத்தில் நவம்பருக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. என்றாலும் நாங்கள் அதை சொல்ல வர்ற விடயத்தை விளங்கி கொண்டா சரி. நவம்பர் மாதத்தை பற்றி கதைக்கிறாங்க. நவம்பர் மாதம் மொத்தமாக 30 நாட்களை கொண்டது. நவம்பர்ன்றது 11ஆம் மாதம், மொத்தமாக 30 நாட்களை கொண்டது. அந்த அடிப்படையில் இங்கே ஏற்கனவே எத்தனை வந்துச்சு? 6, 11, 18, 24, 26 ஆயிட்டு. ஆகவே இந்த குறித்த வகுப்பில் 4 நாட்கள் இருக்கணும் அப்படின்றது விளக்கம். சரி, இப்போ அடுத்த கதைக்கு வந்தோம்டாடா இங்கே ஒரு வகுப்படுத்து விளங்கப்படுத்தப்பட்டிருக்கு. எந்த வகுப்படுத்து விளங்கப்படுத்தப்பட்டிருக்கு? 12 தொடக்கம் 16 என்பது 12 அல்லது 12லும் 12 அல்லது 12லும் பெரியதும் 16லும் குறைந்ததை குறிக்கும். இது ஏன் சார் விளங்கப்படுத்துனா, சில நேரம் இது பின்னுக்கு இருக்கிற கணக்குக்கு எங்களுக்கு தேவைப்படலாம், தேவைப்படாமலும் போகலாம். ஏன் விளங்கப்படுத்தப்படுதுண்டா, இங்கே 16ல் இந்த வகுப்பு முடிய அடுத்த வகுப்பு 16லேயே துவங்குது. ஸோ நாம் ஒரு டவுட்டாக ஒன்று கேட்போம், சார் இந்த 16 தொன் ஏற்றப்பட்ட நாள் இந்த நாட்களுக்குள்ள கவுண்ட் பண்ணியிருக்கா இல்லை இதுக்குள்ள கவுண்ட் பண்ணியிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை நாங்கள் போடுவோம். அந்த கேள்விக்கான விளக்கத்தை தர்றது தான் இந்த குறித்த வீச்சு. இந்த வீச்சு சொல்லுது என்ன சொல்லுதுன்னா, 12 இந்த வகுப்புக்குரியது, 12 விட பெரியதும் வரும். எங்கே காண வருமெண்டா 16 காணத்தான் வரும் ஒழிய 16 வராது. ஸோ 16 எங்கே வரும்? இந்த அடிப்படையில் பார்த்தோம்னா அடுத்த வகுப்புக்கு, அதாவது ஒரு வகுப்பில் கீழெல்லையை கவுண்ட் பண்ணுறோம், மேலெல்லையை மற்ற வகுப்புக்கு அனுப்புகிறோம் அப்படின்ற ஏதோ ஒன்று தான் வரும். ஏன்னா ரெண்டையும் கவுண்ட் பண்ணிடலாம். கீழெல்லையை இந்த நாட்களுக்குள்ளே எடுத்துக்கொள்கிறோம், மேலெல்லையை மற்ற வகுப்புக்கு அனுப்புகிறோம். 32 தொடக்கம் 36 என்ற வீச்சில் எத்தனை நாட்கள் பொருட்கள் ஏற்றப்பட்டது கேட்கப்படுற கேள்விக்கான விளக்கம் நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்ளலாம்? மொத்த கார்த்திகை மாதத்தின் நாட்களை பயன்படுத்தி பெற்றுக்கொள்ளலாம். மொத்தமாக கார்த்திகை மாதத்தில் 30 நாட்கள், டிசம்பரில் தான் 31, கார்த்திகை மாதத்து நவம்பரில் 30 நாட்கள். 30லேருந்து 26 நாங்கள் கழிச்சோம்டா 4 அப்படின்னு வரும். இல்லைன்னா 4 நாட்கள்னு கேட்டுக்கலாம். ஆனால் கேட்டது அந்த எத்தனை நாட்கள்? 4 நாட்கள். இப்போ பரம்பரையின் ஆகார வகுப்பை காண்க. இப்போ ஆகாரம் என்றா என்ன? அதிகூடிய நாட்களை கொண்டிருக்கிற வகுப்பு ஆகார வகுப்பு. பொதுவாக நடுவுக்குள்ள இருக்கும். இங்கே அதிகூடிய நாட்கள் 7 நாட்கள், 7 நாட்கள் ஏற்றப்பட்ட திணிவு எந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குண்டா 24 தொடக்கம் 28 என்ற வகுப்புக்குள்ளே இருக்குது. அப்போ ரெண்டாவது வினா 24 தொடக்கம் 28. ரோமல்லக்கம் 3 ஆகார வகுப்பின் நடுப்பெருமானத்தை எடுகொண்ட இடையாக கொண்டு குறித்த மாதத்தில் ஏற்றப்பட்ட பொருட்களின் திணிவின் இடைப்பெருமானத்தை காண்க. சராசரியாக ஒரு நாளில் எத்தனை டொன் பொருட்கள் மின் பாரம் தூக்கி மூலம் ஏற்றப்பட்டிருக்கு அப்படின்றத உத்தேச இடையை பயன்படுத்தி, அதாவது ஒரு உத்தேச இடையாக எடுகொண்ட இடையாக ஆகார வகுப்பு இந்த நடுப்பெருமானத்தை இப்போ இந்த மாதிரி சொல்லியிருக்கு தானே, மூன்றாவது கேள்வியில் ஆகார வகுப்பு இந்த நடுப்பெருமானத்தை எடுகொண்ட இடையாக. எனக்கு சார் எடுகொண்ட இடம் வர்றது பெருசாக கஷ்டம், நான் எஃப்எக்ஸ் முறையில் செய்கிறேன். நான் அதாவது மொத்தமாக ஏற்றப்பட்ட பொருட்கள் இந்த திணிவை கண்டு அதை சரியாக 30 நாட்களால் பிரிக்கிற மாதிரி தான் செய்கிறேன் சார். அப்போ நான் அப்படி செஞ்சால் இந்த இடத்துல பிழை போடுவாங்களோன்னா இல்லை. இப்போ எங்கள் இதுவரைக்கும் நடந்த ஸ்கீமின் அடிப்படையில் பார்த்தா எடுகொண்ட இடையில செய்ய சொன்ன கணக்குக்கும் எஃப்எக்ஸ் முறையில் செய்தாலும் சரிதான், எஃப்எக்ஸ் முறையில் செய்ய சொல்லியிருந்த கணக்காக இருந்தாலும் எஃப்எக்ஸ் முறையில் செய்யுங்கொண்டு ஒரு நாளும் கணக்கு வந்ததில்லை. நார்மலாக இடையை காண்க அப்படின்னு போட்டிருந்தாலும் அது எஃப்எக்ஸ் முறையில் செய்யுங்கொண்டு அர்த்தம் இல்லை. அது உத்தேச இடையை பயன்படுத்தி எஃப்டி முறையிலையும் செய்யலாம், எஃப்எக்ஸ் முறையில் செய்யலாம். எந்த முறையில் செஞ்சாலும் உங்களுக்கான புள்ளிகள் எதுவுமே பறிக்கப்படாது. ஆனாலும் எப்பவுமே உத்தேச இடையை பயன்படுத்தி செய்கிறது கொஞ்சம் கணக்குக்கு இலகுவானது. குறிப்பாக இந்த கணக்குக்கு நான் நினைக்கிறேன் ரெண்டுமே உண்டா இருக்கும். எஃப்எக்ஸ் முறையில் செஞ்சாலும் கிட்டத்தட்ட ஒரே வேலை பழுதான், எஃப்டி முறையில் செஞ்சாலும் கிட்டத்தட்ட ஒன்று தான் இருக்கும். ஏனெண்டா வீச்சு பெருசு, 12 துவங்கி 40 காண போகுது. அதே நேரம் கொஞ்சம் என்ன தரவுகள் சின்னன். அப்போ எஃப்எக்ஸ் முறைக்கும் கிட்டத்தட்ட பெருக்கல் சேமாக இருக்க போது, எஃப்டி முறைக்கும் கிட்டத்தட்ட பெருக்கல் சேமாக இருக்க போது, நடுப்பெருமானமும் முழுவெண்ணில் வர்றதாக தான் இருக்குது. நடுப்பெருமானம் தசமத்தில் வந்தால் எஃப்எக்ஸ் கஷ்டம், எது எஃப்டி தான் இலகுவாக இருக்க போகுது. ஆனால் இது நடுப்பெருமானம் முழுவெண்ணில் தான் வர்றது மாதிரி இருக்க போது. ஸோ ரெண்டுமே எங்களுக்கு ஒன்றாக தான் இருக்க போது. நாங்கள் எப்போதும் போல் நாங்கள் எஃப்டியை பின்பற்றுவோம். விளக்கத்தோடு சொல்கிறேன் பிள்ளைகளா, எஃப்டியை நாங்கள் பின்பற்றணுமெண்டா கட்டாயம் 5 கோலம் இருக்கிற மாதிரி அட்டவணையை பிளான் பண்ணணும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரீசன் இருக்குது. அந்த அட்டவணை இந்த தலையங்கங்களும் பொருத்தமானதாக நாங்கள் இட்டோமெண்டா எங்களுக்கு கடகடன்னு செய்யலாம். பொருத்தமற்றதா உடலில் இல்லாமல் எப்படியும் போடலாம். உடலில் இருக்கிற மாதிரி போட்டால் எங்களுக்கு கொஞ்சம் சுகமாக இருக்கும். முதலாவது வகுப்பாயிடையிலிருந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள போகிறது அதில் ஒரு ஆளை நடுப்பெருமானம், அது இந்த நடுப்பெருமானத்தை எடுத்து நடுப்பெருமானத்தில் ஒரு ஆளை உத்தேச இடையாக கொடுத்து எவ்வளோ விலகுது அப்படின்றத விலகல் காண வந்துட்டு தான் இப்போ ரெண்டாவதாக தந்த மீடர்னா நாலாவதாக போட போகிறோம். மீடர்ன்றது நாட்களின் எண்ணிக்கை, அது எஃப்ன்னு சொல்லுவோம், ஃப்ரீக்குவன்சி. இது ரெண்டும் பெருக்கிறதால எஃப்டி கோலம் அப்படின்னு வரும். இங்கே வகுப்பாயிடை இந்த பெருமானம் என்னென்னா 12 தொடக்கம் 16, 16 தொடக்கம் 20, 4 நாளாக கூடுது. 12 தொடக்கம் 16, 16 தொடக்கம் 20, 20 தொடக்கம் 24, 24 தொடக்கம் 28, 28 தொடக்கம் 32, 32 தொடக்கம் 36, 36 தொடக்கம் 40. பாப்பா 41 தான் மேக்சிமமோ இல்லை 44 காண போகும், 40 தான் மேக்சிமம். ரைட். இதில் ஆகார வகுப்பு இந்த நடுப்பெருமானத்தை உத்தேச இடையா எடுக்கும். முதல் நடுப்பெருமானத்தை எடுப்போம். நடுப்பெருமானத்தை காட்டுறதுக்கு ரெண்டு வழி இருக்குடா. இதில் கீழெல்லையையும் மேலெல்லையையும் கூட்டி ரெண்டால பிரிக்கலாம். கீழெல்லையையும் மேலெல்லையும் கூட்டினா நான் 38, 38 ரெண்டால பிரித்தா 14. இப்படி ஒவ்வொரு முறையும் காண்றது கஷ்டமாக இருந்தால் நாங்கள் எல்லா வகுப்பாயிடையும் எத்தனை மேலெல்லைக்கும் கீழெல்லைக்கும் இடையில இருக்க இடைவெளி எல்லா இடத்துலையும் சமன் 4 தான். ஸோ இந்த 4 நாங்கள் ரெண்டாக்கினா நடுவுக்கு வரும். ரெண்டால் 4 ரெண்டாக்கினா 2, 12ஓட 2 கூட்டினா நடுவுக்கு வரும் 14, திரும்ப 2 கூட்டினா பின்னுக்கு போகும். 16ஓட 2 கூட்டினா 18, திரும்ப 2 கூட்டினா அப்போ நடுப்பெருமானத்தை காண்றதுக்கு கீழெல்லையோட அந்த 2 கூட்டி கொண்டு வந்தால் சரி. அந்த 2ன்றதை எப்படி கண்டுபிடிக்கிறது? கீழெல்லைக்கும் மேலெல்லைக்கும் இடையில இருக்க இடைவெளியை காண்றது 4, அதை ரெண்டாக்குறது. அது வகுப்பாயிட இந்த பருமனாக இருக்கணும் இல்லை. இந்த கணக்கை பொறுத்தவரைக்கும் கீழெல்லைக்கும் மேலெல்லைக்கும் இடையில இவ்வளோ இடைவெளி அப்படின்றத பார்த்துட்டு ரெண்டாக்கி அந்த முன்னெல்லையோட கீழெல்லையோட கூட்டி கொண்டு வந்தால் சரி. 14 18, இங்கே ரெண்டையும் கூட்டி ரெண்டால் பிரித்தாலும் இதாண்டா வரும் 22 26 30 34 38. ஆகார வகுப்பு இந்த நடுப்பெருமானம், அதாவது 24 தொடக்கம் 28 வகுப்பு இந்த நடுப்பெருமானத்தை தான் எடுக்க சொன்னது. அப்படி எடுக்காமல் வேறு எடுத்தாலும் கணக்கு விட சரிதான் வருமா? ஆனால் இதுதான் பொருத்தமானது. ஏன்னா மேலே 3 வகுப்பு கீழே 3 வகுப்பு பொருத்தமானது. 26 உத்தேச இடையாக ஒரு நாளில் ஏற்றப்பட்ட திணிவு உத்தேசமாக நான் எடுத்துக்கொள்கிறேன். சராசரியாக 26 கிலோகிராம் 26 டொன் வெயிட் வந்து ஏற்றப்படுது, பொருட்கள் வந்து ஏற்றி அனுப்பப்படுதுன்னு நான் எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் ஒரு சில நாட்கள் நான் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக ஏற்றப்பட்டிருக்கு. 4 டொன் கூட ஏற்றிருக்காங்க. இந்த 34 டொன் படி ஏற்றின நாட்களும் இருக்குது. அதில் 8 டொன் கூட ஏற்றிருக்காங்க. 38 டொன் படி ஏற்றின நாட்களில் 12 டொன் கூட ஏற்றிருக்காங்க. இதில் 4 டொன் குறைவாக ஏற்றிருக்காங்க. நான் எதிர்பார்க்கறது ஒவ்வொரு நாளும் 26 டொன் ஏற்றுவாங்க. ஆனால் ஒரு சில நாட்களில் நான் எதிர்பார்த்ததை விட 4 டொன் குறைவாக இருக்குது, 8 டொன் குறைவாக இருக்குது, 12 டொன் குறைவாக ஏற்றப்பட்டிருக்கு எதிர்பார்த்ததை விட. எதிர்பார்த்ததுன்றது 36 டொன், சாரி 26 டொன் படி 300 நாட்களுக்கும், சாரி 30 நாட்கள், 30 நாட்களுக்கு நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் இங்கே எதிர்பார்த்ததில் மாற்றம் வருது. அந்த நாட்கள் என்ன நிற்கி அந்த குறித்த வகுப்புகளுக்குரிய நாட்கள் 2 4 5 7 2 4 5 7. இந்த மீடுறன்னு இப்போ தான் பார்த்து கொண்டு வந்து போடுறது பிள்ளைகளா. 6 4 2 6 4 2. அதாவது என்ன விளக்கம் பண்ணா பிள்ளைகள், இப்போ நான் எதிர்பார்த்ததை விட இந்த குறித்த நாட்கள் 2 நாளும் எதிர்பார்த்ததில் 12 12 டொன் குறைவாக ஏற்றப்பட்டிருக்கு. ஸோ 2 நாளும் சேர்த்து அப்படின்னு பார்த்தா இதை பெருக்கி பெருக்கி போட்டால் 24 டொன் இதில் என்னுடைய இந்த 2 நாள் ஆலையும் குறையும். அதே மாதிரி இந்த 4 நாள் ஆலையும் 32 டொன் குறையும். இந்த 5 நாள் ஆலையும் 20 டொன் குறையும். இதில் விலகாது. இதில் 24 டொன் கூடுதலாக ஏற்றப்பட்டிருக்கும், 32 டொன் கூடுதலாக ஏற்றப்பட்டிருக்கும், 24 டொன் கூடுதலாக ஏற்றப்பட்டிருக்கும். இது என்ன ஒட்டுமொத்தமாக கூட்டி எஃப்டியை கூட்ட வேண்டியான், கட்டாயம் மைனஸை கூட்டி ப்ளஸ்ஸை கூட்டி அப்படி ஒன்றும் ஒன்றும் இல்லை. நீ வெட்டேல் வேண்டாம் வெட்டலாம். 5 பேர் இந்த மைனஸ் 24 இந்த ப்ளஸ் 24 நியூட்ரல் பண்ணிடும். அதே மாதிரி மைனஸ் 32 இந்த ப்ளஸ் 32 நியூட்ரல் பண்ணிடும் 0. ஆனால் இந்த சய 20ம் சக 20ஐயும் சேர்த்தும் போது அந்த 20 இந்த போதாமல் இருந்த 20 பேலன்ஸ் பண்ணியும் 4 கூடுதலாக இருக்கும், சக 4 வரும். நீ இல்லை சார் எனக்கு கொஞ்சம் அது பயமாக இருக்குது அப்படின்றது, அது ஒரு பயம் இல்லை, அது சரி. இப்போ எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு நீ எடுத்தீங்கன்னா மைனஸை தனியாக கூட்டும். ஏண்டா ஒரே குறிகள் ஒன்றாக கூட்டிலும் மறை கூட்டினா 6 இஞ்சால பக்கம் 5 7 76 மறையில். அதே மாதிரி ப்ளஸ்ஸை தனியாக கூட்டு 10 76 தானடா. ஓ இங்கே கூட்டினா 10 10 ஒரு மிச்சம் 5 7 8 80 சக 7 80 சய 76ஐயும் சக 80ஐயும் நாங்கள், அதாவது அந்த பக்கத்தால் 76 டோன் குறைவாக இருக்குது நான் எதிர்பார்த்ததை விட, இந்த பக்கத்தால் நான் எதிர்பார்த்ததை விட 80 டோன் கூடவா இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று பேலன்ஸ் பண்ணினா ஆக மொத்தத்தில் 4 டோன் மேலதிகமாக இருக்குது. இது மொத்தமாக எத்தனை நாட்களால் வந்தது? 30 நாட்களும். ஸோ நான் எதிர்பார்த்ததில் ஒரு சின்ன ஒரு அதிகரிப்பு இருக்குது. அந்த சின்ன அதிகரிப்பை நான் கூட்டி விட்டால் சரி. அதுதான் அந்த இடை காண்றதுக்கான சூத்திரம். இடை சமன் உத்தேச இடை சக விலகல் இடை. இதெல்லாம் போடவே தேவையில்லை, நீ நேரடியாக இறங்கலாம். உத்தேச இடைக்கு என்ன ஒரு விலகல் இடைக்கு இடை வி என்று போட்டா விலகல் இடை. உத்தேச இடைக்கு நாங்கள் என்ன செய்கிறது? ஏ சக சிக்மா எஃப்டி, அதாவது எஃப்டி குளத்தை மொத்தமாக கூட்டி எஃப் குளத்தின் எண்ணிக்கையால் சரியாக சராசரியாக வகுக்கணும். உத்தேசமாக நாங்கள் எடுத்தது 26 கிலோ வந்து உத்தேசமாக எடுக்கிறோம். ஆனால் ஒரு 4 கிலோகிராம் 4 டோன் மேலதிகமாக இருக்குது. எத்தனை நாட்களுக்குன்னு சேர்த்துனா 30 நாட்களுக்கு. ஸோ 30ஆல் வகுக்கணும். இதில் தான் பிரச்சனை இருக்கு. என்னென்னா சில பிள்ளைகள் 30ஆல் நாளை வகுக்கலாதானே, அப்போ 30 நாளால் வகுத்து விடுவோம்னு மாற்றி போடுறது இல்லைடா. மொத்தமாக 4 டொன் எக்ஸ்ட்ராவாக இருக்குது, அதை 30 நாட்களுக்கும் சரி சமனாக பிரிக்கணும். தசமத்தில் வர போகுது. இப்போ இதை வந்து பகுதியின் சமன் இல்லை பொமாசி எடுத்து 30 ஆக்கி அந்த விளையாட்டில் அப்படி போனால் கிட்டத்தட்ட எஃப்எக்ஸ் முறைக்கு போய் சேர்ந்துடும். அந்த முறை இல்லை, நாங்கள் 4 மட்டும் 30ஆல் வகுக்க போகிறோம். 4 30ஆல் வகுக்கிறது தசமத்தில் வரும். 4ல் 30 இல்லை, தசந்தான்னா தசம் தசத்துக்கு பின்னால் இருக்க சைவரை சேர்த்து பார்த்தா 10ல் 1க்கள் 40 இருக்கு 30. ஒரு முறை 30 கழிச்சா 10, அடுத்த சைவர் ரங்கம், அடுத்த சைவர் ரங்கினா 100, 100ல் 3 முறை 90 கழிச்சா 10, திரும்ப அப்படியே போய்கொண்டிருக்க போகுது. ஸோ இதில் என்ன வர போகுது? இது 26 ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ், இதில் மைனஸ் வந்தால் மைனஸ் வரும் பிள்ளைகள், ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் 0.13333 போக போது நான் 2 தசமதானத்துக்கு மேலே கொண்டு போக தேவையில்லை, 2 தசமதானத்தை நிப்பாட்டுறேன். ஆகவே 26.13 டொன் ஒரு நாளில் சராசரியாக இந்த மின் பாரந்தூக்கியால் ஏற்றப்படுது அப்படின்னு வருது. நீ எஃப்எக்ஸ் முறையில் செஞ்சிருந்தாலும் இதே விட தான் வரும். சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு ஏதாவது சின்ன வேறுபாடுகள் இருந்தால் சொல்லுங்க. உங்களோட விடைக்கும் என்னுடைய விடைக்கும் வேறுபாடுகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. கதைப்போம், கதைக்கிறது நோக்கம். ஆனால் எதுக்கும் ஒருக்கா பார்க்கணும் பிள்ளைகள். சில நேரம் ஆகாரம் என்ன குறித்த மாதத்தில் ஏற்றப்பட்ட பொருட்களின் இடைத்திணிவை கிட்டிய முதலாந்த சமதானத்துக்கு காண்க, கிட்டிய ரெண்டாந்த சமதானத்துக்கு காண்கன்னு சொல்லி இருக்கும். இங்கே அப்படி ஒன்றும் இங்கே சொல்லல, பொருட்களை இடைப்பெருமானத்தை காண்க என்று மட்டும்தான் சொல்லியிருக்கொள்ளிய, அது முதலாந்த சமாதானமோ ரெண்டாந்த சமாதானம் இது போய்கொண்டே இருக்கு. ஆனால் நாங்கள் ரெண்டாந்த சமாதானத்துக்கு மேலே அது மீளுந்த சமமாக இருக்கிறதால நான் ரெண்டாந்த சமாதானத்தோட நுப்பாட்டிட்டேன்.
அப்போ மூன்றாவது கேள்வி நாங்கள் செஞ்சிட்டோம் பிள்ளைகள். நாலாவது கேள்விக்கு போவோம். குறித்த மாதத்தில் பாரந்தூக்கியினால் ஏற்றப்பட்ட கூடிய திணிவு 719 டொன்னிலும் குறைவடையாது என காட்டுக. இது ஒரு வித்தியாசமான கேள்வி. இப்போ இது வந்து இப்போ நாங்கள் என்ன நினைக்கலாம், குறித்த மாதத்தில் ஒரு நாளில் சராசரியாக இது நாங்கள் கண்டிருக்கோம், எதுன்னு 26.13 டொன், 13 இல்லை 13 டொன் வந்து ஏற்றப்படுது. ஸோ குறித்த மாதம்ன்றது 30 நாள், 30ஆல் பெருக்குவதன் மூலம் நாங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றது எங்களோட மைண்ட் செட்டாக இருக்கும். வினா இலக்கம் 4, 26.13 நாங்கள் 30ஆல் பெருக்கினோம்டா இப்போ எங்களுக்கு அது முழுவனுக்கு வரும். அது மீளுந்த சமமாக இருக்கிறதால சைவரை தூக்கி பின்னால் போட்டுவிட்டு 9 3 18 8 போட்டு ஒரு மிச்சம், 6 3 7. அப்போ தசம் குத்தினா தசத்துக்கு பின்னால் 2 தரணும். 783 783 டொன் சராசரியை பயன்படுத்தி நாங்கள் 30 நாளும் அவரேஜாக சொன்னோம்டா 783 டொன் 784 ரெண்டு வரும். அந்த தசம் ஒரு ஒன்று பின்னால் போகிறதுக்கு காரணம் நாங்கள் மட்டம் தட்டினாடு சரியா 784 டொன் ரெண்டு வரும். எக்ஸ் முறையில் செஞ்சாக்கள் இந்த மொத்தம் 784 டொன் பொருட்கள் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட அவரேஜா. ஏன் கிட்டத்தட்டன்னு சொல்கிறீங்க சார், துல்லியமாக சொல்ல இல்லாதோன்னு சொன்னால் நாங்கள் இதில் நடுப்பெருமானம் தான் பிள்ளைகள் எடுத்துனாங்க. 12 டொன் ரெண்டும் எடுக்காமல் 16 டொன் ரெண்டும் எடுக்காமல் 14 டொன் வீதம் எடுக்கிறோம். ஏன்னா எல்லா நாட்களும் குறைவாகவும் இருக்காது, எல்லா நாளும் கூடவாகவும் இருக்காது. ஒன்று ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணுமென்ற அடிப்படையில் நடுப்பெருமானத்தை வச்சு கண்ட இடை தான் இது. நடுப்பெருமானத்தை வச்சு காண்றதால தான் அதுக்கு இடை என்ற பேருமே கிடைச்சது. ஸோ நம்ம நடுப்பெருமானத்தை கண்டு வச்சு கண்டதால இது சரியான அமௌண்ட்டாக இருக்கணுமென்று இல்லை, கிட்டத்தட்ட நடுவாக இருக்கும். சில நேரம் இதை விட கொஞ்சம் குறைவாகவும் இருக்கலாம், சில நேரம் இதை விட கொஞ்சம் கூடவாகவும் இருக்கலாம். அப்படின்னு பார்த்தா இங்கே சொல்லப்பட்டதன்படி பார்த்தா இது 219 டொன்னில விட குறைவடையாது என காட்டுகன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது 283 டொன் குறைவடையாதானே அப்படின்னு சொல்லிட்டு போனால் இது அந்த கேள்வி இல்லை. இங்கே கேட்கப்படுற கேள்வி வேறு. இது இடையே கண்ட இல்லை, இது இந்த குறித்த அட்டவணைக்கான கேள்வி. அதை எப்படி காட்டுது, இது எந்த வசனம் எனக்கு காட்டுதுண்டா, குறைவடையாது என காட்டுகண்டா. நாங்கள் இப்போ நார்மலான தமிழில் ஒரு உள்ளூரில் கதைக்கும் போது என்ன சொல்லுவோம், அது அதை விட குறையா வராதுப்பா ரெண்டு மாதிரி கதை வந்து இதை விட குறையாது அப்படின்ற மாதிரி இருக்கிற சொல். ஸோ இந்த குறித்த மாதத்தில் 719 டொன்னை விட குறையாது என்றதை நான் கன்ஃபார்ம் பண்ணணுமெண்டா எனக்கு என்னட்ட இருக்கிறது ஒன்றே ஒன்று, இந்த கூட்டமாக்கப்பட்ட மீடுரன் அட்டவணை. இந்த அட்டவணையில் இந்த 2 நாளும் மேக்சிமம் என்றதுக்கான போகையில இப்போ இது இந்த 2 2 தான் தந்திருக்கு. நான் என்ன எடுத்துறேன், 12 மடுக்கையில் 16 மடுக்கையில் நடுப்பெருமானமான 14 எடுத்துறேன். ஆனால் உண்மையின்படி பார்த்தா அது 14 இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. சில நேரம் குறைவாகவும் இருந்திருக்கலாம், சில நேரம் கூட. சரி, ஆகலும் கூட போகையிலும்னா 16 எடுக்க இயலாது. ஏன் இங்கே இருக்கிற அந்த வகுப்பை 16 வரையில. சரி, 15.9 காண போயிருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் கேட்டது கீழே இல்லை. ஏன் இதை விட குறையாதண்டா கட்டாயம் இது இந்த மினிமம் 12 கிலோகிராமாக இருக்கும். 12ஐ விட குறைவாக இருக்க இயலாது. அப்படி இருந்திருந்தா இது இந்த நாட்கள் இந்த ரெண்டு குறித்த வகுப்புக்குள்ளேயே இருந்தா. அப்போ கீழ் எல்லையோட நாங்கள் இந்த நாட்களை கணக்கு வைக்கணும். ஸோ இந்த மாதிரி செய்கிறீர்கள் எங்கட இந்த கேள்வி இந்த மாதிரி இடையை பயன்படுத்தி செய்கிறீங்கள குறித்த வகுப்பு கீழெல்லையோட 12 நாட்களும் இடையை வச்சும் செய்யலாம். அது வேறு மாதிரி வருமா? 12 நாட்களின் 12 டொன் வீதம் 2 கிலோகிராம், 12 டொன் வீதம் 2 நாட்கள். அதே மாதிரி 16 டொன் வீதம் 4 நாட்கள். அதான் ஆகலும் குறைவான வெயிட். இந்த 4 நாளும் எடுக்க ஏற்றப்பட்டிருக்கும் என்று சொல்லப்பட்ட தரவின்படி ஆகலும் குறைவான வெயிட்ன்றது 16 டொன். 20 டொன் வீதம் 5 நாட்கள். அங்கால 24 டொன் வீதம் 7 நாட்கள். கீழெல்லையோட பார்க்குறது பிள்ளைகள. 28 டொன் வீதம் 8 நாட்கள், சாரி 6 நாட்கள். 28 டொன் வீதம் 6 நாட்கள். 32 டொன் வீதம் 4 நாட்கள். 36 டொன் வீதம் 2 நாட்கள். ஸோ இதுதான் இருக்கிறதுலேயே இந்த குறித்த இந்த மீடுற அட்டவணைக்குள் இருக்கிற தரவுகளால் எடுக்கத்தக்க மிக குறைந்த திணிவு. ஒரு நாளும் இதை விட குறைவாக வரையலாது. ஏன்னா இந்த அட்டவணை சொல்றபடி பார்த்தா இதுதான் ஆகலம் மினிமம். ஸோ அதை நான் ஒருக்கா கூட்டுறேன். 24 இங்கே போட்டால் 24 64 100, இது பெருக்கினா 100. இங்கே போட்டால் எத்தனைடா 28 8 போட்டு 2 மிச்சம் 14 16 168 48 8 போட்டு 4 மிச்சம் 12 4 16. திரும்ப அதே நம்பர் தான். கூட்டல். அடுத்தது இது வந்து 8 128. இதை கூட்டினா 12 2 போட்டு 1 மிச்சம் 6 3 7 72. ரைட். ஒன்றுக்களை கூட்டுவோம். 4 8 8 மட்டும் 16 24 32 34. 4 போட்டு 3 மிச்சம். 3 2 5 11 11 17 23 25 32, ரெண்டை போட்டு திரும்ப 3 மிச்சம். 100 கல்ல இவர் தான் முதலாவது. ஸோ 3 3 4 5 6 7. ஆக மொத்தத்தில் ஆகலும் குறைவான திணிவு அப்படின்றதே 724 கிலோகிராம் தான் ஆகலும் லோ. இதுதான் இருக்க இந்த அட்டவணை எடுக்கத்தக்க மிக குறைந்த பெருமானம். ஆனால் இவர் சொன்னது எங்களுக்கு 719. என்ன பாருங்கடா, 719 கிலோகிராம். ஓ, 720 தான் ஆகலமே குறைவானது. ஆகலம் நான் எதிர்பார்த்ததின்படி இந்த குறித்த அட்டவணையின்படி மிக குறைவானது என்று எடுத்துக்கொள்வது 724 டொன் கிலோகிராம் என்று வர போட்டிருக்கேன். 724 டொன் தான் ஆகலம் குறைவாக இந்த குறித்த மாதத்தில் இருக்கிற இந்த அட்டவணையின்படி இதை விட குறைவாக ஏற்றியிருக்க முடியவே முடியாது. இவர் சொன்ன தரவு சரி, 724 டொன்ன்றது 719 டொன்னை விட பெரிது. ஆகவே இந்த குறித்த நாளில் குறித்த மாதத்தில் 719 டொன்னை விட குறைவாக ஏற்றிருக்க, ஏன்னா 724 விடவே குறைவாக ஏற்றிருக்கலாது. அப்போ என்னென்ன 719 விட குறைவாக ஏற்றிருக்கலும் குறைவடையாது என காட்டுக. இப்போ நீங்கள் வேணும்னா அந்த வசனத்திலேயும் குறித்து விட்டான் எல்லாம். ஆகவே 719 டொன்னிலும் குறைவடைய மாட்டாது, இல்லது உலகம் போதும் என குறைவடையாது என காட்டுகன்றது மட்டும்தான். இதை இடையே வச்சும் காணலாம்டா. இது எப்படின்னா மொத்தமாக எங்களுக்கு வந்ததால் எங்களுக்கு கரைச்சல் இல்லாமல் போயிட்டு நாங்கள் ஆனால் இடையே வச்சு காண்றது இப்போ உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இடையே வந்து தசமத்தில் வந்ததால், அதில் தசமத்தில் வந்ததால் நாங்கள் மீளும் தசமமாக இருக்கிறதால மட்டம் தட்டினால இந்த ஒரு சின்ன ஃப்ளெக்சிபிள் வரும். நாங்கள் எடுத்துக்கொண்டது வந்து 26.13 டொன் என்ற சராசரி ஒரு சின்ன ரேஞ்ச் இருக்குது. உண்மையான சராசரி வந்து நாங்கள் நடுப்பெருமானத்தை வச்சு பெற்றுக்கொண்டாங்க. நடுப்பெருமானம்ன்றது கீழெல்லைக்கும் மேலெல்லைக்கும் ரெண்டு வித்தியாசப்பட்டுச்சு. ஸோ இந்த இடையிலையும் ஃப்ளெக்சிபிள் இருக்குது. கீழே ஒரு ரெண்டு காண ஆகலும் குறைவான எல்லை இது 24.13 காண போகையிலும் ஆகலும் மேக்சிமம் வந்து 28.13 காண போயிலும். அந்த எப்படி நீங்கள் ரெண்டு டபுளி அங்கே பார்க்குறீங்களோ இங்கேயும் அந்த ரெண்டு டபுளி வரும். ஸோ 24.13 படி 24.13 படி 30 நாட்களுக்கும் பார்த்திருந்தா இந்த 224 வந்திருக்காது. நான் நினைக்கிறேன் 223 தான் வந்திருக்கும். சைவரை தூக்கி பின்னால் போட்டுட்டு 3 9 தசம் புற குத்துவோம். 3 9 3 22 ரெண்டை போட்டு சாரி 12 ரெண்டை போட்டு ஒரு மிச்சம் 6 3 7 தசம் குத்தினா எங்களுக்கு 273.9 ரெண்டு வரும். எங்கே சார் அந்த ஒரு கொஞ்சம் போச்சு அப்படின்னா நாங்கள் அந்த நடுப்பெருமானத்தை இந்த சாரி இடையே வந்து மட்டம் தட்டி ரெண்டாம் தசமதாரத்தோட நுப்பாட்டினால தான் அந்த கொஞ்சம் அங்கால போனது. அப்படி பார்த்தாலும் அது மட்டம் தட்டும் போது எங்களுக்கு என்ன முழுவனுக்கு மட்டம் தட்டும் போது 224 டொன்னு தான் பெறும். ஆகவே இதை வச்சும் எங்களால் செய்ய முடியும். இது எப்படிப்பட்ட கணக்காக இருக்கணுமெண்டா ஒட்டுமொத்தத்துக்கும் கேட்டா இப்போ வர்ற கணக்கு அப்படி ஒட்டுமொத்தத்துக்கும் கேட்கிற பிள்ளைகள் சில குறித்த நாட்களை மட்டும் எடுத்து ஆகலும் உயர்வான திணிவு ஏற்றப்பட்ட 12 நாட்களில் ஏற்றப்பட்ட அதிகுறைந்த திணிவு அப்படின்னு சொன்னால் ஆகலும் அதிகமாக ஏற்றப்பட்ட 12 நாட்கள்ன்றது இந்த போர்டரோட வெட்டுப்படுது. அங்கால 12, இங்கால 18 பிரியுது. ஆகலும் அதிகமாக ஏற்றப்பட்ட இந்த 12 நாட்களும் பற்றி கேட்கும்போது இடைந்த ரேஞ்சை வச்சு எங்களால் செய்யலாம். கட்டாயம் திரும்ப காண வேண்டியிருக்கும். இப்போ இருக்கிற கணக்குகள் அந்த பேட்டர்னில் தான் வருது. சரி பிள்ளைகள், புள்ளி திட்டத்தை சொல்கிறேன்னு ஒருக்கா மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. கொஞ்சம் வித்தியாசமான அந்த கடைசி கேள்வி உங்களுக்கு முழுமையாக உங்களை 12 புள்ளியும் எடுக்க விடக்கூடாதுன்ற கொள்கையில் போடுறது. அதில் நீங்கள் கொஞ்சம் சுதாரிச்சா தான் தப்புவீங்க. இதுக்கு ஒரு புள்ளி, இதுக்கு ஒரு புள்ளி, இது அந்த நாளை காண்றதுக்கு ஒரு புள்ளி, இதுக்கு நடுப்பெருமானம் குளம் முழுமையாக நிரப்புறதுக்கு ஒரு புள்ளி, அது இந்த விலகல் குளம் சரியாக நிரப்புறதுக்கு ஒரு புள்ளி, FD குளம் சரியாக நிரப்புறதுக்கு ஒரு புள்ளி. இதுவே FX முறையில் செஞ்சிருந்தால் FXக்கு விலகலுக்கும் FDக்கும் சேர்த்தான 2 புள்ளியும் அங்கே கிடைக்கும். முழுமையாக எல்லாம் சரியாக இருக்கணும், ஒரு பிழையை என்னவோ தவிர்த்து கொள்ளலாம். சரி, அதுக்கு பிறகு நீங்கள் இடை காண்றதுக்காக இங்கே 30ஆல் விலகலிடையே 30ஆல் வகுக்கணுமன்றதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விட காண்றதுக்கு ஒரு புள்ளி, 5 புள்ளி தந்திருக்கு. ஏன்னா அங்கால வேலை கிடக்கு. அந்த இடையை பயன்படுத்தியான கேள்வி அங்கே வரையில் அங்கே 5 அப்படின்னா இதில் நாங்கள் இன்னும் ஒன்றை கூட கொடுத்துருக்கலாம். எதுக்கு இந்த 14 அப்படின்றத காண்றதுக்கு ஒரு புள்ளி கொடுங்க, இல்லையண்டா அங்கே ஏதாவது ஒரு பக்கம் கொடுத்துருக்கலாம். நான் இடை காண்ற ப்ரொசீஜருக்கு உங்களுக்கு வந்து 6 புள்ளி தாரேன். 5 தான் சில நேரம் வரும், சில நேரம் 6 வரும். ரைட், இப்போ டோட்டலாக வந்து நாங்கள் காணணும். அதாவது ஆகலும் இல்லை, அதுக்கு கொண்டு விட்டுருக்கலாம். அதுக்கு 5 புள்ளியே இருக்குது, அதுக்கு 5 புள்ளியே இருக்கட்டும், 6 வேண்டாம். ஸோ 5 2 8 5 2 7 ஆயிட்டு இந்த 3 புள்ளியை இங்கே தான் கொடுக்க போகிறேன். அப்படின்னா இப்போ எங்களுக்கு ஆகலும் குறைவாக ஏற்றி இருக்கக்கூடிய திணிவு 724 டொன் அப்படின்றதை காண்றதுக்கு 2 புள்ளி. எங்கே நீங்கள் இந்த மாதிரியும் கண்டிருக்கலாம், இப்படி கண்டிருந்தாலும் அந்த 2 புள்ளியும் வரும். ஆக அந்த 724 என்பது மற்ற மாதிரியும் போட்டிருக்கலாம். 719 என்பது 724 விட சின்ன ரெண்டும் போட்டிருக்கலாம். இந்த குறியீட்டில் எதுவும் பிரச்சனை இல்லை. அந்த ஒப்பிட்டு அந்த குறித்த விட அந்த கூற்ற கணித குறியீட்டில் சொல்லியிருந்தாலும் சரி, தமிழில் சொல்லியிருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு புள்ளியாக மொத்தம் இந்த குறித்த வினாவுக்கு உங்களுக்கு 10க்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுவோம்.